வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆதிபராசக்திக்கு ஜெய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பனிதங்கு நிலவு போல் பால் போல் பளிங்கு போல் பட்டொளி நிறைந்த வடிவம் ஸ்படிகமணி மாலையும் ஏடும் தரித்தியாள் பயின்றருளும் நான்கு கரமும் புனிதங்கள் யாவும் பொருந்த வெந்தாமரை பூமேல் விளங்கு பதமும் பொழுதலாம் எண்ணுமென் பழுதலாம் போக்கினல் புலமை தர வேணும் அம்மா. கனிதந்து மலர்தந்து கவிதந்து தொழுவோர்க்கு கண் தந்து காக்கும் அரசே கலையான மகள் என்ற நிலையான புகழ் கொண்ட கருணை மயமான பொருளே. இனிதங்கு தடையின்றி யான் பாட நீ கேட்க இதயம் கனிந்தருளுவாய் இறைவி எனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 மஞ்சள் முகத்தழகு மத்தியில் பொட்டழகு மங்களம் தருவதன்றோ மாணிக்க மூக்குத்தி நத்துப்பில் ஆக்குமே மகிழ்வூட்டும் அலங்காரமோ. அஞ்சனம் தீட்டிய அம்புவில் விழிகளில் அகிலமே அடக்கமன்றோ அழகான காதினில் ஆடிடும் குண்டலம் அலைகடல் முத்து வகையோ. தஞ்சமென வந்தவரை தாங்கிடும் கைகளில் தவழ்ந்திடும் தங்க வளையல் தங்கமென நெஞ்சினில் கொஞ்சிடும் மாலைகள் தாயவளின் பொற்குவியல்கள். கொஞ்சிடும் உதட்டினில் கூடிடும் புன்னகை கோடிக்கு கோடி பெறுமோ குறையாத வாழ்வினை நிறைவாக தந்திடும் கொப்புடை அம்மையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 ஆதிபராசக்திக்கு ஜெய்.